அரசு மருத்துவர் தாக்கப்பட்டதை கண்டித்து கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள் பணி புறக்கணிப்பு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை கிண்டி அரசு மருத்துவமனை மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள் நேற்று முதல் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பணி பாதுகாப்பு கோரியும் மருத்துவமனைக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கோரி கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் அலுவலகம் முன்பாக மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சையும் வழங்க போதிய மருத்துவர்கள் இல்லாத நிலை அரசு மருத்துவமனையில் இருப்பதாகவும், எனவே போதிய மருத்துவர்கள் பணியமர்த்த வேண்டும் என மருத்துவர் சங்க தலைவர் கனகராஜ் கேட்டுக்கொண்டார். கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு தவிர எந்த துறையும் இன்று சரிவர இயங்கவில்லை. நாளொன்றுக்கு கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு 4000த்திற்கும் மேற்பட்ட புறநோயாளிகள் வருவது வழக்கம். அவர்கள் நீண்ட வரிசையில் ஆங்காங்கே மருத்துவ வசதி இல்லாமல் அவதியுற்றனர்.
சார் கொஞ்சம் ஒரே ஒரு படம் சும்மா மைக்கே எதுக்கு வாயில் வைங்க.
தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கத்தினுடைய மாநில தழுவிய ஒரு கொடூர செயலை கண்டித்து தாக்கப்பட்டுள்ளார். அதை கண்டித்து இன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மருத்துவமனைகளிலும், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மற்றும் பிஹெச்ல ஒரு தொடர் தர்ணா போராட்டத்தை ஆரம்பித்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். மருத்துவருடைய இனிய நீண்டகால சேவையை மதிக்காமல் ஒரு சமூக விரோதி திடீரென்று மருத்துவரை தாக்கி அவரை கொலை இது தொடர்கதையாக இருக்கிறது. தொடர்கதை என்றால் இது அங்கொன்றும் இங்கொன்றும் இல்லை. நேற்றுக்கு வெளிய மாநிலத்திலே ஒன்று நடந்தது, அப்புறம் நம்ம இடத்திலே ஓபியை மென்ஷன் பண்ணீங்கன்னாலும் சரி, எவ்வளவு நோயாளிகள் வருகிறார்கள், எவ்வளவு சிறப்பு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி கணக்கெடுத்தால் இன்றைக்கு தமிழகத்திற்கு 40,000 மருத்துவர்கள் தேவை. சரி, இதை படிப்படியாக உயர்த்த வேண்டும். படிப்படியாக உயர்த்தலாம், நீங்க கொடுங்க.
என்னைக்கும் துணை நிற்கும். அண்ட் இந்த ஸ்ட்ரைக் எதுக்கு முக்கியம்னா, ஆக்ட் 48 ஆஃப் 2008 ஒரு மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் இருக்கு. அதுக்கு கீழே இந்த மாதிரி தவறு செய்யற அத்தனை